கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் தெபோராள். நாங்கள் இங்கே தென்காசி பட்டணத்தில் இந்த மேலகரத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ரட்சிக்கப்பட்டு 12 வருஷம் ஆகுது. ஆனால் எங்களுக்கு வந்து நிறைய அசுத்தாவின் போராட்டம் எனக்கும் என்னோட சிஸ்டருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நிறையவே இருந்துச்சு. நிறைய இடத்துக்கு போனோம். ஆனால் எங்கேயுமே ஒரு பரிபூர்ண விடுதலை எங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆவி போகும் திரும்பி வர்றதாகவே இருந்துச்சு. இந்த டைமில் தான் நான் யதார்த்தமாக ஆவியானவர் மூலமாக ஏவப்பட்டு திடீர்னு நான் யூடியூப் சேனல் பார்க்கும்போது இந்த JasJemi அந்த யூடியூப் சேனலில் ஆண்டவர் தான் அதை எங்களை பார்க்க வச்சாங்க. அப்புறம் கூட நான் நிறைய தடவை அது வேண்டான்னு கூட ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ஆவியானவர் என்னையும் அறியாமல் அதை பார்க்க வச்சாங்க. அப்புறம் பார்த்து லாஸ்ட்டாக ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். வந்தபோது கூட ஆண்டவர் என்னை இங்கே தான் இருக்க சொன்னாங்க. ஆனால் நான் தான் எனக்கு இந்த ஊர் பிடிக்காதனால, இந்த ஊர் மேலே ஒரு இருந்த ஒரு வெறுப்புனால நான் இந்த இடத்துக்கு வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்டே நான் சொல்லிட்டு, இந்த இடத்துக்கு வந்து நான் ஊழியம் செய்ய மாட்டேன், இந்த ஊர் பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு போனேன். அப்புறம் திரும்பவும் அதுக்கப்புறம் இங்கே நான் சொன்னது நிமித்தமாக என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அப்புறம் திரும்பவும் நைட்டு டெய்லி நைட்டு வந்து ஒரு இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நீ திரும்ப அந்த யூடியூப் சேனலை பாரு அப்படின்னு ஏசப்பா சொன்னாங்க. எது நிமித்தம்னா எனக்கு வந்து திருமண தடை இருந்துச்சு, எனக்கு திருமணம் ஆகலை 6 மந்த்துக்கு முன்னாடி. அப்போ வந்து ஏசப்பா வந்து நீ இதை பாரு, உனக்கு இது திருமண தடைக்குன்னு சொல்லிட்டு நிறைய கட்டுகள் இருக்கு, நீ அந்த மேரேஜ் கோர்ஸ் அவங்க போட்டிருக்காங்க அதை பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு திருமணம் பண்றதுல ஒரு விருப்பம் இல்லாம இருந்துச்சு. எது நிமித்தம்னா அந்த ஆவி நிமித்தம் எனக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிட் இருந்துச்சு. அதனால நான் அதை பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா ஏசப்பா என்னையும் அறியாம 10 மணிக்கு திரும்ப திரும்ப ஒரு 3 மாசமா கண்டினியூவா அதை பார்க்க வச்சாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு இப்போ ஒரு லாஸ்டா ஜூலை 1ஆம் தேதி எனக்கு திருமணம் நடந்துச்சு.
அதுக்கப்புறம் திருமணம் ஆனதுலேருந்து எனக்குள்ள திருமணம் ஆகிட்டு அந்த திருமணத்துக்குள்ள அசுத்தாவி போகிட்டு, ஆனால் இந்த குடும்ப வாழ்க்கை வாழ முடியாதபடி நிறைய அசுத்தாவின் போராட்டம் எனக்குள்ள இருந்துச்சு. அது இப்போ லாஸ்ட்டாக 1.5 மாசமா எனக்கு ரொம்ப அலக்கழிச்சிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல தான் ஏசப்பா வந்து நீ இந்த மாதிரி இந்த பட்டணத்துக்கு இந்த இடத்துக்கு வர சொல்லி நீ போ, இங்கே தான் உனக்கு ஊழியம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரிசனத்துல சொப்பனத்துல பேசினாங்க. அப்போ கூட நான் அதை நம்பலை. அதுக்கப்புறம் எங்களையுமே அறியாம நான் வரவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆவியானவர் ஒரு நாள் திடீர்னு எங்களை வர வச்சு அதுக்கப்புறம் இந்த ஊர் தான் நான் இனி ஊழியம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணதுனால நாங்கள் இங்கே வந்தோம். பாஸ்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ 2 நாளாக நேற்று இன்னைக்கு எங்களுக்கு இந்த டேட் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ டெலிவரன்ஸ் எங்களுக்கு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எனக்குள்ள 34 வருஷமா ஒரு சர்ப்பத்தின் ஆவி, அப்புறம் ஒரு 5 தலை நாகமும் ஒரு கன்னியும் சேர்ந்து நாகக்கன்னி அப்படிங்கிற ஒரு ஸ்பிரிட் வந்து 34 வருஷமா எனக்கு இருந்தது உண்மைதான். ஆனா அது இன்னைக்கு நேத்து ஒரு ஸ்பிரிட்டும் இன்னைக்கு ஒரு இந்த 2 நாள்ல அந்த 3 ஸ்பிரிட் என்னை விட்டு போச்சு. இப்போ வந்து இந்த 1.5 மாசமா எனக்கு ஜெப தடை இருந்துச்சு. அது எல்லாமே இன்னைக்கு எல்லாமே மாறிட்டு இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாக்கு நன்றி. கர்த்தரே இந்த காரியத்தை எனக்கு செய்தார். கர்த்தரே இந்த இடத்துக்கு வர பண்ணார். பிசாசு எவ்வளோ தடை பண்ணாலும் ஆண்டவர் என்னை முன்குறிச்சதுனால, என்னை கைவிட மாட்டேன்னு சொன்னதுனால நான் ஃபர்ஸ்ட் நம்பலை. இப்படிலாம் என்ன விடுதலை இப்படிலாம் சொல்றாங்க, ஃபுல் டைம் ஜெபிக்கிற அதெல்லாம் கூட நான் நம்பலை. ஆனா அது உண்மைதான். ஏன்னா நான் அதை என் கண்ணால பார்த்ததுனால நான் சொல்றேன். இப்போ எனக்கு விடுதலை கிடைச்சிட்டு இப்போ நான் பரிபூர்ண விடுதலையோட இருக்கிறேன். எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாக்கு நன்றி. எனக்காக ஜெபித்த பாஸ்டர், அவங்க பொண்ணு, இவங்கெல்லாம் ஜெபிச்சாங்க. அதற்காகவும் கர்த்தருக்கு நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் மோனிஷா மீகா. நான் இங்கே தான் இந்த சர்ச்சில் இப்போ ஒரு வருஷமாக நாங்கள் இங்கே வந்துட்டுருக்குறோம். இடையில திருநெல்வேலியிலேருந்து இடையில இடையில வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பாஸ்டர் குடும்பமாக prayer பண்ண வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு எனக்கு ரொம்ப போராட்டமாக இருந்தது. என்னால் மூச்சு விடுற கூட கஷ்டமாக இருந்தது. நெஞ்சு வலி, முதுகு வலி, கை கால் வலி அது எல்லாமே இருந்தது. நேற்று நாங்கள் ப்ரேயருக்கு இங்கே வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். நேற்று ஃபுல்லாக prayer பண்ணினோம். prayer பண்ணதில் ஒரு 7-8 ஆவி எனக்குள்ளே இருந்து போச்சு. செத்த ஆவி, செய்வினையால் வந்த ஆவி, உறவினர்கள் ஒருத்தங்க மூலமாக வந்த கட்டு எல்லாமே என்னை விட்டு போனதை நான் அப்படியே பார்த்தேன். அந்த prayer பண்ணி லாஸ்ட்டு ஃபைனல் பண்ணும்போது பாதாளம் திறந்து அந்த ஆவி வந்து என் ஹார்ட்ல இருந்து ஒருத்தங்க கத்தியை வச்சு தூதர் என் ஹார்ட்டை பிரித்து என் ஹார்ட்டுக்குள்ளேருந்து ஒரு பால் மாதிரி ஒரு உருவத்தை எடுத்து அந்த பாதாளத்துக்கு அடியில் போட்டதை என் கண்ணால் பார்த்தேன். அது போக இன்னைக்கு prayer பண்ணும்போதும் என் கையை பிடிச்சி ஒருத்தங்க என்னை எழுப்புனாங்க. என் கையை பிடிச்சி எழுப்பி, நீ எந்திரி, இனிமேல் உனக்கு எந்த இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சி எழுப்புனாங்க. இப்போ எனக்கு எந்த பாடியில் எந்த ஒரு பெயின் எதுவுமே இல்லை.
ஆனால் இதுக்கு முன்னாடி நான் கிறிஸ்டின் தான். கிறிஸ்டினாக ரட்சிக்கப்பட்டும் நான் ப்ரேயர்லாம் அந்த அளவுக்குலாம் நான் பண்ணலாம் மாட்டேன். எனக்கு அதில் விருப்பமும் கிடையாது. ஆனால் சொல்லுவாங்க, கட்டு இருக்குது, செய்வனை இருக்குது, பில்லிசூனியம் இருக்குது, எல்லாமே prayer பண்ணு prayer பண்ணு, நீ தேடு கிடைக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு ஆனால் அதுலனா எனக்கு எந்த ஒரு வாஞ்சை அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் நேற்று நான் இங்கே வந்து prayer பண்ணிட்டு போனதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு என்னால் prayer பண்ண முடிஞ்சது. கொஞ்ச நேரத்துக்கு மேலே என்னால் பாட்டெல்லாம் படிக்க முடியாது. ஒரு 2 நிமிஷம் படிப்பேன், 2 லைன் படிப்பேன். அதுக்கு மேலே ஏன் நம்ம அதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு மைண்டுக்குள்ளே ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நேற்று போயிட்டு நான் டிவியில் சாங்ஸ் போட்டு விட்டு நான் பாட்டுக்கு பாட்டு படிச்சிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு நான் பாட்டு, ஆனால் என் மைண்டுக்குள்ளே பாட்டு படிச்சுட்டே இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு டயர்ட்னஸ் எதுவுமே இல்லை. என் சிந்தையில பேசிட்டு இருக்கிற ஆவி எல்லாமே நேற்று எல்லாமே என்னிட்ட இருந்து போயிருச்சு. ஆனால் இப்போ நான் நல்லா சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு விடுதலை கொடுத்து இந்த இடத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்த தேவனுக்கு முதலாவது நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்காக எங்க குடும்பத்துக்காக prayer பண்ண மாஸ்டர் குடும்பத்துக்கும் எங்களுக்கு விடுதலை கொடுத்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
இந்த யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, எங்களை மாதிரி கட்டுள்ளவங்க, இந்த சேனலை பார்க்குறவங்க கட்டு இருந்துச்சுன்னா உடனே வாங்க, இங்கே வந்து விடுதலையை வாங்கிட்டு போங்க. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.